நடிப்பில்லாத நாடகம் இல்லை, நடிப்பில்லாத நாடகம் இல்லை, துடுப்பில்லாத படகு இல்லை, போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை.
நாடகம் இல்லை,
இந்த பூலாம்பாளையம் வாழ் மக்கள் இல்லாமல் இந்த பட்டி மன்றமே இல்லை என்பதை அழகாக நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஆண் சிங்கங்களுக்கும் பெண் தங்கங்களுக்கும் ஒரு பணிவான வணக்கத்தை சொல்லி நடுவர் அவர்களே, இந்த உலகத்துல எதை தொட்டாலும் கேட்பாங்க காசு.
வாழ்க்கை இல்லை. வணக்கத்தை சொல்லி காசு.
பூலாம்பாளையம் மக்கள் நிலை சம மாசு.
நீ முதல்ல பேசு,
நடுவர்களே, நடுவர்களே நீங்க என்ன சாதாரண நடுவராங்க இல்ல, கொஞ்சம் பெப்பர் கூட சேர்த்துக்கங்க, முட்டை தோசையிலே போடலாம்.
அப்புறம் என்ன ஸ்பெஷல் மசாலா தோசை நடுவரா? அது ஆஃப் ஆயில போடுவாங்க. நீங்க பேசுங்க. முட்டை பெரிய கவிதையை சொல்றாங்க.
நடுவர்களே, உங்களை பத்தி நாலு வரை கவிதை எழுதிட்டு வந்திருக்குங்க.
எங்க சொல்லு,
அந்த கவிதையை சொல்லும் போது இங்க இருக்க ஆண்கள் பெண்கள்ட்ட இருந்து எப்படி கைதட்டு பறக்கும்னு மட்டும் பாரு.
எங்க பறக்குதுன்னு பாப்போம்.
உண்மையிலே எங்க நடுவர் சாதாரண நடுவர் இல்லைங்க. நீங்கள் ஸ்பீடாக பேசுவதில் நீங்கள் ஒரு ஹீரோ ஹோண்டா, ஜில்லுன்னு பேசுவதில் நீங்கள் ஒரு ஜிகர் தண்டா, தாகம் தணிப்பதில் நீங்கள் ஒரு ஃபேண்டா.
ஜிகர்தண்டா, ஃபேண்டா,
உங்களை போல் நடுவர் இந்த தமிழ்நாட்டுல உண்டா?
உண்டா,
அந்த எதிரணிக்கு தீர்ப்பு சொல்ல நீங்கள் என்ன மண்டா?
மண்டா. நீ ஏன் ஊரு ஊரா சாப்பிட்டு ஆயிட்டா குண்டா? நீ ஒரு கறி புடிச்ச அண்டா. நானும் கவிதை வச்சிருக்கேன்.
ஹலோ, என்னை கருப்புன்னு சொல்லாதீங்க நடுவர் அவர்களே.
Mic testing.
காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு நடுவர் அவர்களே.
அப்படி ஓரமா புதற்குள்ள வச்சு குஞ்சு.
பா, என்ன பேச்சு ரெண்டு பேரும். மன நிறைவான வாழ்க்கை, சந்தோஷம் வந்து திருமணத்துக்கு முன்னாடி தான், திருமணத்துக்கு முன்னாடி தான் பேசுறாங்கல்ல. இந்த மின்சாரம் இல்லைன்னா வீடு மட்டும்தான் இருட்டா இருக்கும். திருமணத்துக்கு அப்புறம் மனைவிங்கிற ஒருத்தி இல்லைன்னா உங்க வாழ்க்கையே இருட்டா போயிரும்.
அதனாலதான் நாங்க யூபிஎஸ் பேட்டரி வச்சுக்கிறோம்.
ஒரு மனைவி பந்தக்கால் போட்டு வந்தா தான் நீங்க எல்லாம் சொந்த கால்லே நிக்க முடியும் நடுவர் அவர்களே.
அதனாலதான் நாங்க மண்டபத்திலே கல்யாணத்தை முடிக்கிறோம்.
கல்யாணம் முடியாத வரைக்கும் நீங்க இதெல்லாம் சாதாரண மனுஷன்.
மனுஷன்
கல்யாணம் முடிச்சா தாங்க நீங்க எல்லாம் ஒரு புருஷன்.
மாப்பிள்ள, நான் புருஷன், நீ புருஷனா? அவன் புருஷன் இல்ல, இவன் புருஷன்.
உண்மையிலே நடுவர், உண்மையிலங்க மனைவினாலே ஒரு அன்பு, மனைவினாலே ஒரு பண்பு, மனைவினாலே ஒரு தெம்பு. அவளை நம்பு, வாழ்க்கையில உருப்படும்.
இந்த ஓரமா கிடக்கு கம்பு பேசு.
பெண் என்பவள் மயக்குபவள் கிடையாது. பெண் என்பவள் மயக்குபவள் கிடையாது. ஒரு பெண் என்பவள் குடும்பத்தையே இயக்குபவள்.
சில வண்டி ரிப்பேர் ஆகி இடையில நிக்குது, என்ன காரணம்?
நடுவர்களே, பஞ்சராயிருக்கும்.
இல்ல பெட்ரோல் இல்லாம நின்றுருக்கும்.
பா, என்ன பேச்சுங்க ரெண்டு பேரும். மனைவி வந்ததுக்கு அப்புறம் மன நிறைவு இல்ல, சந்தோஷம் இல்லைன்னு சொன்னாங்களே. நாங்க வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு சந்தோஷம் இல்ல கஷ்டம்னு சொல்றீங்கல்ல. அப்புறம் ஏன் ஒரு இருபத்தஞ்சு வயசு வந்தோட ஒரு போட்டோவை எடுத்துக்கிட்டு ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, எதுக்கு மஞ்சள் நாளெல்லாம் போய் பிச்சை எடுக்கிற அப்படி
நாங்க ஒவ்வொரு வீடா ஓ வீட்டுல பொண்ணு இருக்கா, ஓ வீட்டுல பொண்ணு இருக்கான்னு அலைகிறோம்ல.
அலையிறி.
நீ பேசாம இருக்க வேண்டியதானே?
உம்
நீ ஏன் ஜன்னலை திறந்துக்கிட்டு மாப்பிள்ளை நல்லா இருக்கானான்னு எங்களுக்கு தெருவில் இழுத்து விடுற?
எங்க வீட்டுக்கு நாய் வந்தா கூட தான் நாங்க பாப்போம்.
ஆட நாயே,
என்ன பேச்சுங்க உண்மையில நடுவர் அவர்களே, ஒரு பொண்ணை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்த உடனே மனசுக்கு எவ்வளவு மன நிறைவா அப்படி குளு குளு குளுன்னு சந்தோஷமா இருக்கீங்க தெரியுமா?
குழு குழுன்னு தான் இருக்கான்.
தங்க பதக்கத்தின் மேலையா இருக்கீங்க நடுவர் அவர்களே.
ஆஹா ஆஹா.
ஆஹா. என்ன
நடுவர் அவர்களே, ஒரு பொண்ணை பார்த்துட்டு வந்தவொடனே எவ்வளவு மனசு மகிழ்ச்சியா இருக்குங்க. உண்மையிலே பாருங்க, ஆண்களுக்கெல்லாம் இந்த கணவன்மாருக்கெல்லாம் திருமணத்துக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாம் என்னங்க பேரு?
என்ன பேரு?
நாதாரி, ஊதாரி, தண்டச்சோறு, தடிமாடுன்னு கூப்பிடுவாங்க.
ஆ ஆ
ஆனா எங்களை திருமணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு என்னங்க பேரு?
என்ன பேரு?
குடும்பத் தலைவர், கணவர், புருஷர். இத்தனை இரு எங்க இருந்து வந்தாருன்னு கேக்குறேன்.
அவருக்கு இன்னொரு பேர் இருக்கு, பேமொழி மேன்.
என்ன பேரு? Family man.
Family மேன்ல அவன் பேமொழி மேன் தான்.
ஏன்?
தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்க கரூர் போயிட்டு காசு பத்தாம கடத்தருவுல பேமொழி முடிச்சுக்கிட்டு தெரியுமா? அதனாலதான் அவனுக்கு பேரு பேமொழி மேன்னே வச்சிருக்காங்க.
ஆனா உண்மையிலங்க எங்களை கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்தவொடனே எங்களுக்காகவே போடுவாங்க பாட்டு.
அப்படியா?
ஆமா, உங்களுக்கு ஏதாவது பாட்டுக்கிட்டு போட்டிருக்காங்களா?
எங்களுக்கு போட்டிருக்காங்க.
போட்டிருக்காங்க.
ம்,
எங்களை வர்ணிச்சுதான் போட்டிருப்பாங்க மனைவி மாற.
இல்ல எங்களுக்கு ஒரு போட்டு நீங்க பாடுங்க, அப்புறம் எங்களுக்கு போட்டு பாட்டா நான் பாடுறேன்.
ஏன் தெரியுமா எங்களுக்கு போட்டிருக்காங்க? மண்ண கோலம் போ.
என் கல்யாணத்தை இதுதான் போட்டான்னு பொண்ணு மாப்பிள்ளை வரும்போது வாராயோ தோழி வாராயோ, அந்த பாட்டு முடிஞ்ச உடனே வேற பாட்டு வச்சிருந்துருக்கான்னு மைசெட்டுக்காரன் ஆஃப் பண்ணாம விட்டான்.
சரி, என்ன பாட்டு?
அடுத்து எனக்கு போட்டான்னு பாட்டு.
என்ன?
போட மூஞ்சிலையும் கைய வைக்க நாடா பாவியலா, பொம்பளை பிள்ளைக்கு வாராயோ தோழின்னு போடுறான், எனக்கு மூஞ்சில கைய வைக்கிறான்.
ஆனா எங்களை கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம்
கிரகம் ஸ்டார்ட் ஆயிரும். என்னது?
எங்களை கல்யாணம் முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் உங்க குடும்பத்துக்கு எங்க மனைவிக்கெல்லாம் ஒரு பேர் சொல்லுவாங்க.
என்ன பேரு மனைவிக்கு?
மனைவிக்கெல்லாம் தாரம்னு ஒரு பேர் இருக்கு.
ஏன் மனைவிக்கு தாரம் பேர் வச்சான்?
ஏன் தெரியுமா எங்க மனைவிக்கெல்லாம் தாரம்னு ஒரு பேர் வச்சாங்க?
ஏன்?
அப்படி அன்பை தாரம், பண்பை தாரம், பாசத்தை தாரம், கணவனுக்கு முத்தத்தை தாரம், குழந்தை குட்டிய பெத்து தாரம். அதனால எங்களுக்கெல்லாம் தாரம்னு ஒரு பேர்.
அதனாலயா மனைவிக்கு தாரம் பேர் வச்சா?
ஆமா,
இல்ல. ஏன் தெரியுமா மனைவிக்கு தாரம் பேர் வச்சா?
ஏன்?
இப்ப நான் சொல்றேன், உங்களை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் எங்க அப்பா ஆத்தால விட்டு தாரோம், எங்க அக்கா தங்கச்சியை விட்டு தாரோம், எங்க அண்ணன் தம்பியை விட்டு தாரோம், எங்க சொந்த பந்தத்தை விட்டு தாரோம். அதனாலதான் உங்களுக்கு பேர் தாரம் தாரம் தாரம். கடைசியா கடையில போய் தாரம், ட்ரிபிள் அக்ஷரம். அதனாலதான் உங்களுக்கு பேர் தாரம்.
ஆனா அப்படி நினைக்காதீங்க நடுவர் அவர்களே, உண்மையிலே பெண்களுக்கு தான் ஞானத்தை வைத்தான் கடவுள்.
அப்ப ஆண்களுக்கு என்ன சாணத்தை வைத்தான்?
உண்மையிலேங்க நிலையான அன்புக்கு பிரிவில்லை நடுவர் அவர்களே. சொல்லாத சொல்லுக்கு அர்த்தம் இல்லை, தேடும் பாசத்துக்கு தோல்வி இல்லை. உண்மையான குடும்ப உறவு மனைவிக்கு வந்த பின்னாடி அப்படி ஒருவர் மீது ஒருவரா இருக்கணும்.
ஓஹோ, ஒருவர் மீது ஒருவர் சாயன், ஒரு புள்ள பிறக்கிற வரைக்கும்.
சாய்ந்து ஓடமா ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம்
ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டு எப்ப ஆறு மாசம் வரைக்கும்.
கல்யாணம்.
ஆறு மாதத்துக்கு அப்புறம் இவன் சொல்றது அவ கேட்க மாட்டான், அவன் சொல்றதை இவன் கேட்க மாட்டான். ஒரு புள்ள பிறந்துச்சுன்னா எவன் சொல்றதையும் கேட்க மாட்டாள்.
ஆனா உண்மையிலங்க இங்க பாருங்க, எங்க பெண்கள்லாம் எவ்வளவு அழகா இருக்காங்க பாத்தீங்களா? எங்க பெண்கள்லாம் நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம். ஏன் தெரியுமா எங்க பெண்கள் நாங்கெல்லாம் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போட்டுக்குவோம்?
ஏன் பெண்கள் மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறீங்க?
கட்டுன புருஷன் தான் மேட்சா இல்ல, போட்டுக்கிற ட்ரெஸ்ஸாவது கொஞ்சம் மேட்சா இருக்கட்டும் வேணுதாங்க.
நாங்க ஆம்பளை ஏன் தெரியுமா மேட்சுக்கு மேட்சா ட்ரெஸ் போடுறது இல்ல?
ஏன்
கட்டுனதும் மேட்சா இல்ல, கட்டிக்கிறதும் மேட்சா இல்லைன்னு போயிட்டே இருப்போம் நாங்க.
என்ன பேச்சுக்கு நம்ம மஞ்சுநாதன் வந்து. ஆனா பாருங்க, மஞ்சுநாதன்லாம் பொண்டாட்டிய பார்த்து ஒரு நாளைக்கு எத்தனை டீ போட்டு கூப்பிடுறா அப்படி காலையில இருந்து. ஏய் பேஸ்ட் கொண்டாடி, பிரஸ் கொண்டாடி, துண்டு கொண்டாடி, இட்லி கொண்டாடி, சட்னி கொண்டாடி எத்தனை டீ போடுறாரு. என்னைக்காவது மனைவிமார்கள் இந்தாடா காப்பி
உன் புருஷன்ட்ட போய் சொல்லு, இவன் எவன் புருஷன் தெரியாம ஒரு மாசமா சுத்துறேன்.
அப்படி நான் சொல்ல மாட்டோம்ல.
அதான் சொல்லிவிட்டியா? சொல்லிவிட்டியா?
ஆனா உண்மை உண்மையிலே நடுவர் அவர்களே, எங்க அத்தா மாதிரி பாசக்கார மனுஷனை பார்க்க முடியாது.
அப்படியா?
ஆமா நடுவர் அவர்களே, காலையில ஏழு மணிக்கெல்லாம் டானு எந்திரிச்சிருவாருங்க.
அப்பதான் தெரியும் போல இருக்கு.
எந்திரிச்சு என் முகத்துல தாங்க முழிக்கணும்னு ஆசைப்படுவாரு.
அந்த ஆள் கிரகந்தேன்,
காலையில ஏழு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு தங்க குட்டி அப்படிம்பாரு.
கண்ணு தெரியாதவன் ஒன்னத்தான்,
என்னத்தான் எங்க மாமியா சொல்லும், பன்னி குட்டிய தங்க குட்டிங்கிறான் பாரு அப்படியும்.
அதுக்கு கண்ணு நல்லா தெரியும் போல இருக்கும்.
ஆனா பட் அதை பத்தி நான் கேர் பண்றது இல்ல நடுவர்களே.
நீ கேரே பின்றது இல்லையே. எங்க உன் கூந்தலை தூக்கி முன்னாடி போடு பார்ப்போம்,
ஏன் நடுவர்களே இதுக்கு என்ன குறைச்சல்?
என்ன இருக்கு குறைச்சலுக்கு? உங்க கூந்தலை பாத்தீங்களா? பொங்கலுக்கு வெள்ளை அடிக்கிற கட்ட புரசு மாதிரி இருக்கு.
உண்மையிலங்க தங்க குட்டினோட அப்படியே ஜிங்குன்னு அத்தா முன்னாடி போய் நின்னு,
நீங்க சிங்குன்னு
யாத்தா டெய்லி காலையில என் முகத்திலே முழிக்கிறீங்களே அவ்வளவு பாசமாத்தான் அப்படின்னு கேட்டேன். அதுக்கு ஒரு ஒரு வார்த்தை சொன்னாரு நடுவர் அவர்களே, நான் உன்னைய உத்து பார்ப்பேன், இருட்டா இருக்கும், நான் விடியலைன்னு படுத்து தூங்கிடுவேங்கிறாருங்க மனுஷன்.
என்ன சொன்னாரு? இதுக்கு பேர் தான் விடியா மூஞ்சிங்கிறது. எது அங்க பார்க்காம இங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்க?
நடுவர் அவர்களே, என்னதான் நான் விடியா முஞ்சியா இருந்தாலும் என் குடும்பம் விடியறது என்னாலதான் நடுவர் அவர்களே.
ஆ, எங்கிட்ட விடிஞ்சா சரி,
அப்படிப்பட்ட குடும்ப உறவு எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
பால் வண்ணம் பருவங்கண்டா இருக்கும் பாருங்க.
ஆஹா, பால் வண்ணமா. ஆஹா, அருமையான குரல் வளம். நீங்க நாலு படத்துல தானே பாடிருக்கீங்க, இங்க வந்துட்டீல்ல, நாற்பது படத்துக்கு மேல பாடணும், நூறு வயசுக்கு மேல வாழணும்னு என் மக்கள் சார்பா உங்களை வாழ்த்துறம்மா.
ஆமா நடுவர் அவர்களே, ஆமா, நன்றி நடுவர், நன்றி நடுவர்.
என்னம்மா நீ எத்தனை வருஷம் வரை வாழணும்னு உன் புருஷன்ட்ட கேளு, அவன் தான் அதுக்கான நிர்ணயம் பண்ண முடியும். இல்லைன்னா உங்க அப்பான்ட்ட போய் கேளு.
ஆனா உண்மையிலே நடுவர் அவர்களே, இப்ப உங்க மனைவி உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க.
யார் என் பொண்டாட்டியா?
உங்க மனைவி தான் வீட்டுல இருக்கும் போதுங்க உங்களுக்கு சாப்பாடு போடுறாங்க.
ஆமா, நான் ஒரு ஊரா சுத்துறேன், அவ என்னைக்கு எங்க இருக்கா? ஆ சரி.
அந்த சாப்பாட்டுல ஒரு முடி கிடந்துருச்சு. உங்களுக்கு கோபமா வராதா?
அப்புறம் நான் கொஞ்சிக்கிட்டா இருப்பாங்க. செப்பியாரே ரெண்டு இப்படி ஆண்டி தனியாக கண்ணு என்ன புரட்டியில் வச்சிருக்கேன், நோப்பேன் அப்படியே உன்னை வளர்த்தேன். இந்த மாதிரி பாரு, இப்போ முடிய பாரு, அடி விட்டு நாய் அப்படின்னு
கோபம் கண்ணா பின்னான்னு வரும்.
கண்ணா பின்னான்னு வராது, விட்டு பின்னி எடுத்துருவேன்.
ஆனா நான் எங்க அத்தானுக்கு சாப்பாடு போடும்போது சாப்பாட்டுல முடி கிடந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த முடியை எடுத்து வச்சுக்கிட்டு என்ன பாப்பார், முடிய பாப்பார், முடிய பாப்பார், என்ன பாப்பார்,
ஆ ஆ ஆ முக்கா போதையில் இருந்திருப்பேன், தெரிஞ்சு அவன் பார்த்துருக்க மாட்டேன்.
அப்படி போ.
அப்படி பார்த்துக்கிட்டு ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க நடுவர் அவர்களே, அந்த முடிய பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுவார் பாருங்க, ஹாய் குயின் அப்படிம்பார்.
என்னது
ஹாய் குயின்.
அப்படின்னா
குயின்னா என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்?
ராணின்னு அர்த்தம்.
ஆ, அவனுக்கு நீ ராணி தான். ஆ
ஹாய் குயின், இந்த முடி உன் தலையில இருந்தாலும் அழகு, உன் இந்த தட்டுல இருந்தாலும் அழகுடி செல்லோ அப்படிம்பார்.
ஆ ஆ இன்னும் கொஞ்சம் பிச்சு வைன்னு இருப்பானே. ஆனா உன் புருஷன் சிக்கல்ல மாட்டிருப்பானே, கருப்பு முடியா கிடந்திருக்காது, தண்ணி சூடானவுடனே வெள்ளையா இருந்திருக்கும்,
ஏன் என் முடிய போகும் கருப்பு முடியும்.
இன்னும் டை போயிருக்கும்ல, ஏதோ தாளிச்சதுக்கு அப்புறம் விழுந்திருக்கும்னு நினைக்கிறேன் சூடு இல்லாதப்ப.
ஆனா உண்மையில நடுவர்களே, போன வாரம் பாருங்க வேர்க்க விறுவிறுக்க ஒடியாந்தாருங்க.
ஏன் ஓட்டப்பந்தயத்துல கலந்துக்கிட்டாரா?
இல்லங்க நானும் இப்படிதான் அப்படியா பதறி போய் யாத்தா அப்படி வேர்க்க விறுவிறுக்க ஒடியாறீங்களே அப்படின்னு கேட்டேன். என்னைய ஒரு நாய் துரத்திருச்சுடி அப்படின்னாரு. நாய் துரத்திருச்சா, எங்கேயாவது கடிச்சிருச்சா தான் அப்படின்னு கேட்டேன். கடிக்க தாண்டி வந்துச்சு, உம்பிட்டு ஆதார கடை காட்டினேன், திரும்பி போயிருச்சுடி அப்படின்ட்டாரு.
அது உண்மை. எல்லாருக்கும் சொல்றேன், யார் யாரா அழகா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் பட்டிமன்றம் முடிஞ்சு போய் உங்க வீட்டில் உங்க ஆதார் கார்டை எடுத்து பாருங்க, உங்க கருவம் கலைஞ்சிரும். ஆதார் எடுக்கும்போது அனௌன்ஸ் பண்ணுவாங்க பார்த்திருக்கீங்களா? இன்னைக்கு நம்ம ஊருக்கு பத்து மணிக்கு ஆதார் எடுக்க வராங்க, எல்லாரும் வந்துருங்க. நம்ம ஆம்பளை எல்லாம் சட்டையை போட்டுக்கிட்டு சீவிட்டு நம்ம மாட்டில் போய் உட்காந்துருவோம். இந்த பொம்பளை எப்படி போவாது? பட்டு சேலை கட்டி பவுடர் அடிச்சு புட்டாம அடிச்சு ரெட்டை படம் செயினை போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு போய் உட்காருவாங்க. உட்காந்தவொடனே எடுத்தாச்சு போ அப்படின்றாங்க. என்னடி ரெடி ஸ்டார்ட்லான்னு சொல்லாமல் எடுத்து விட்டங்கிறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு வாரம் சென்று போஸ்ட் ஆஃபீஸில் வரும் ஆதார் கார்டு வாங்கி பார்த்தீங்கன்னா சாத்தி வச்ச போன மாதிரியே எடுத்து அனுப்பியிருப்பாங்க.
ஆனா உண்மையிலே நடுவர்களே, நம்பிக்கை இல்லாத இடத்தில் அன்பு இருக்காதுங்க. அன்பு இல்லாத இடத்தில் சந்தோஷம் இருக்காது. சந்தோஷம் இல்லாத இடத்தில் வாழ்க்கையே இருக்காது. அப்படி நம்பிக்கையும் சந்தோஷத்தையும் கொடுப்பது திருமணத்துக்கு பின்பு மனைவி வந்த வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கும்?
எப்படி இருக்கும்?
தென்றல் உறங்கிய போதும் திங்கள் உறங்கிய போதுமா இருக்கும்.
ஆஹா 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 ஆக ஆஹா ஆக.
நடுவர் அவர்களே, ஒரு குடும்பத்துல மகிழ்ச்சி என்பது மனைவி வந்ததுக்கு அப்புறம் தாங்க மனநிறைவான வாழ்க்கை, மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே கிடைக்கும். எனக்கு எங்க அத்தானுக்கு சண்டை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், என்னைய சமாதானப்படுத்துறதுக்காண்டி அப்படி பீச்சுக்கு கூட்டிட்டு போவாருங்க.
நீங்க சென்னையில இருக்கிய, கடல் இருக்கு, பீச் இருக்கு, கூட்டிட்டு போவாரு. எங்க ஊர்ல கடலும் கிடையாது, கரையும் கிடையாது, கம்மாக்கரை தான் இருக்கு. குளத்துக்கரைக்கு தான் கூட்டிட்டு போக முடியும்.
எங்கேயோ கூட்டிட்டு போய் மனைவியை சமாதானப்படுத்துறது சரிங்க.
கண்டிப்பா சமாதானப்படுத்துவேன்.
அப்படி உண்மையிலே பாருங்க, எங்க அத்தான் பீச்சுக்கு கூட்டிட்டு போய் அப்படியே அவர் மடியில என்னைய சாய வச்சு அப்படியே என் தலைய வருடி விட்டு
சாய வச்சு இந்த நூடுல்ஸ் மண்டையவா
நாலு வரி கவிதை சொல்லுவாரு பாருங்க.
சொல்வார் சொல்வார்.
அந்த வானம் தெரியவில்லை, அந்த நிலவு தெரியவில்லை, அந்த கடல் அலைகள் கூட தெரியலைடி செல்லோ அப்படின்னாரு.
தெரியவில்லை தெரியவில்லை, ஆ
உடனே நான் கேட்டேன், அவ்வளவு அழகா இருக்க நான் அத்தான் அப்படின்னு.
ஆ
அவளை அகலமா எல்லாத்தையும் மறைச்சுக்கிட்டு படுத்துக்கிட்டேடி, எனக்கு ஒண்ணும் தெரியல.
ஆ நீ வந்ததுல இருந்து எனக்கு இந்த பக்கமே தெரியவில்லை, ஒரு பீக்கரே காணாம்.
ஆனா என்னதான் குடும்பத்துல கணவனுக்கு மனைவிக்கு சண்டையா இருந்தாலும் கூட தான் பெத்த புள்ள வந்து அந்த அப்பா அம்மா சண்டைய சமாதானப்படுத்தும்.
ஆஹா,
அதுதானே கல்யாணத்துக்கு அப்புறம் உள்ள மகிழ்ச்சி நடுவர் அவர்களே.
நீ உட்காரடா கண்ணா.
ஆகவே நடுவர் அவர்களே, மனநிறைவான மகிழ்ச்சி என்பது ஒவ்வொரு குடும்பத்திற்கும் திருமணத்துக்கு பின்புதான் என்று சொல்லி, சுமந்தவள் தாய் என்றால் சுமப்பவள் மனைவி, வளர்த்தவள் தாய் என்றால் வாழ வைப்பவள் மனைவி, கருத்தந்து உயிர் தந்தவள் தாய் என்றால் கற்பு தந்து காத்து நிற்பவள் மனைவி. அப்படிப்பட்ட மனைவி வந்த பின்னாடிதான் ஒவ்வொரு குடும்பத்திலும் மனநிறைவான மகிழ்ச்சி என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு பாட்டு. உட்காருங்க, வாழ்க வளமுடன். மெதுவா போ, அசஞ்சிராம போ. உண்மையிலேயே இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக இல்லை, நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால் இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்திருக்க. கேட்ட கேள்வி என்ன? மனிதனுக்கு மனநிறைவான மகிழ்ச்சி திருமணத்துக்கு முன்பா திருமணத்துக்கு பின்பா? நான் ஐயாயிரம் பேருக்கு அவையிலையும் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், ஆளே இல்லாம வெறும் திடல்லையும் தீர்ப்பு சொல்லிட்டு போயிருக்கேன். அரை மணி நேரம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன், அஞ்சு நிமிஷம் தீர்ப்பு சொல்லியிருக்கேன். இவங்க என்ன சொல்றாங்க? திருமணத்துக்கு முன்புதான் சந்தோஷங்கிறாங்க, திருமணத்துக்கு பின்பு மனைவி வந்ததுக்கு அப்புறம் சந்தோஷம் இல்லைங்கிறாங்க. எங்க ஊர்ல ஒருத்தனே, நான் சொந்த ஊர்ல, எங்க சொந்த ஊர்ல ஒருத்தனே, நான் தேவகோட்டையில் இருக்க இப்ப சொந்த ஊர்ல ஒருத்தனே, ஆறு மாதத்துக்கு முன்னாடி நல்ல பாம்பு கடிச்சிருச்சு. நீங்க என்ன பதறிய? அப்பனா கடிச்சிருச்சு. ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்தாங்க. ஏழு லட்ச ரூபா செலவு பண்ணாங்க. ஒரு வாரம் பார்த்து டாக்டர் சொன்னாரு, நம்ம பொழைக்க மாட்டான், வீட்டுக்கு கொண்டு போயிருங்கன்ட்டாங்க. நேத்து பாக்குறேன், உசுரோட வர்றான்டா அவன். டேய் மணிகண்டா, எப்படிரா பொழைச்சாயின்னு கேட்டேன். என் பொண்டாட்டி தான் சார் என்னை காப்பாத்துனா அப்படின்னா. எப்படிரா காப்பாத்துனான்னு கேட்டேன். பாம்பு கடிச்ச இடத்துல அவளை கடிக்க விட்டேன், இந்த விஷம் அந்த விஷத்தை முடிச்சிருச்சு அப்படின்னா. இப்போ உன் பொண்டாட்டி எங்கடான்னு கேட்டேன். பெரிய ஆஸ்பத்திரியில வேலை பார்க்குறா அப்படின்னா. என்னடா வேலைன்னு கேட்டேன். பாம்பு கடிச்ச இடத்துல கடிக்கிறதா சார் அவருக்கு வேலை அப்படின்னா. பாம்புக்கு தகுந்த மாதிரி கடிப்பானாம்.
நல்ல பாம்புனா
நல்ல பாம்புனா அப்படி உறிஞ்சு வாழாம், கட்டுரினா ஹஃப்னு கடிப்பானாம், சார பாம்புனா அப்படிம்பானாம்.
சார பாம்புனா சார பாம்புனா மலைப்பாம்புனா சார்.
மலைப்பாம்பு கடிக்காது, முழுங்கும், நீ பேசாம இரு மலைப்பாம்பு. அப்ப எங்க சந்தோஷம் இருக்கு? ஆனா என் பொண்டாட்டி மாதிரி தாலாட்டு பாட்டு பாட முடியாது. என் பொண்டாட்டி எம்ஏ இசை திருவையாறு இசைக்கல்லூரில் படிச்சவ. உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போற செட்டி நாட்டு தாலாட்டை அவன் என் பிள்ளைய தொட்டியில போட்டு தாலாட்டுவா பாருங்க. அண்ணே அந்த தம்புரா லைட்டா அப்படி, ஆஹா ஓ கரெக்ட், ஒன்று காட்டுனீங்க, அருமையா இருக்கு தம்பி. ஒரு அரை நோட்டு காட்டு தம்பி, கீபோர்டில் காட்டு, உன் வாயில காட்ட வேணாம். என் பிள்ளைய தொட்டியில போட்டு தாலாட்டுவா பாருங்க.
தண்ணி குடிச்சிட்டு நல்லா நல்லா இருக்கும்.
தண்ணி குடிச்சவங்கெல்லாம் பாடுறாரு நல்லா. பிள்ளைய போட்டு தாலாட்டுவா பாருங்க.
தொகையறாவா சார்?
பாட்டே அவ்வளவுதான்டா. கதவு திறந்து பார்க்குறேன், முப்பத்தி ரெண்டு நாய் படுத்து கிடக்கு. யாண்டி இத்தனை நாய் கிடக்குங்கிறேன், வந்த நாயெல்லாம் சும்மா இருக்கு, சொந்த நாய் தான் குலைக்குதுங்கிறாய்யா. என்ன பெண்களால சந்தோஷம் மனைவியால? என் முன்னாடி உருவ முடிய புருக்கிறதுக்கு நூற்றம்பது ரூபா செலவு பண்றாய்யா. நான் ஒன்னாயிரம் ரூபாய்க்கு பிளேடு வாங்கி ஏ சைடு ஆறு மாசம் பி சைடு ஆறு மாசம் சேவிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நேற்று சேவிங் பண்ண ஆரம்பிக்கிற எடுத்து கொடுக்க ஆரம்பிச்சு சொல்லி என்ன வார்த்தை ரைஸ் மில் ஓட ஆரம்பிச்சு சொல்லுக்கு ஒரு மாதிரி கரெக்டு கரெக்டுன்னு சத்தம் கேட்குது. என் பொண்டாட்டி சொல்ல எங்கள் வீட்டு மில்லு தான் பிளேடு மாத்தாம விட்டாச்சு அப்படின்னு. எங்க ஊர்ல ஒரு பியூட்டி பார்லர் திறந்துருக்காங்க. பியூட்டி பார்லர் பெண்கள் அழகு நிலையம். ஒரு மாசம் ஆச்சு. எல்லாரையும் அந்த பொம்பளையால் உள்ள விடுது, என் பொண்டாட்டி மட்டும் விட மாட்டேங்குது.
ஏன் சார்?
யான்னு நேற்று கூட்டிட்டு போயிட்டேன் கையோட என் பொண்டாட்டி. இந்த வா, என் பொண்டாட்டி ஏன் உள்ள விட மாட்டேங்கிற? காசு கொடுக்கலையா? கொடுங்க உட்கார மாட்டாளா? ஏன் என் பொண்டாட்டி விட மாட்டேங்கிற? இல்லை சார், யாரை விட்டாலும் உன் பொண்டாட்டி விட முடியாது. ஏமான்னு கேட்குறேன். சேர்ல சாயை வச்சு மேக்கப் போட்டு விட்டு வெள்ளரி பிஞ்சை நறுக்கி வைக்கிறோம் சார், இந்த அம்மா எடுத்து எடுத்து தின்னு விடுது சார். எழுபது ரூபாய் கொடுத்துட்டு அரைக்குள்ள வெள்ளரிக்காய் சாப்பிடுது சார் அப்படின்னு நான் ஐடியா சொன்னேன். நம்ம வெறும் வெள்ளரிக்காய் வைக்காத, மிளகா பொடியை தூவி வை, அவ எப்படி எடுக்கிறான்னு பார்ப்போம் அப்படின்னு. இப்போ வாழ்க்கை அவ்வளோ சிக்கல் இருக்கு. அப்போ யோசிச்சு பாருங்க பார்ப்போம். ஹலோ, இல்லை இல்லை வை.
யாரு சார்?
என் பொண்டாட்டி
எவ்வளவு மோசம்?
மழை பெய்யுதான்னு கேட்குறான்.
அதான் உங்களுக்கு சளி பிடிச்சிக்குமேன்னு கேக்குறாங்க.
அப்படி இல்லை, மழை பெஞ்சா நிகழ்ச்சி நடக்காது, காசு கிடைக்காது. அந்த அக்கறையில் உட்காந்து அடிச்சுக்கிட்டு இருக்காய்யா. அவளை பற்றி எனக்கு தெரியும். நாராவது என்னைக்கு நாளைக்கு பார்க்க வரட்டும் மகாராஜா அங்க அவங்க கரூர் பட்டு மட்டும் போய் ரெஸ்ட் எடுக்கிறாவா. சத்த கிளப்புமா அவசரம் ஒரு பஞ்சாயத்து போயிட்டு நாளைக்கு வாங்க. நாலு நாள் பட்டிமன்றம் இல்லாமல் வீட்டில் படுத்து கிடக்குது. எங்க மகாராஜா அந்த தான் கிடக்கிறேன். ஜனி முடிச்சவன் திருநூறு திருநீலம் கிடக்காம தலையில் ஒரு குடம் தண்ணி ஊற்றுங்க. இதாயா மனுஷனுக்கு மதிப்பு. நேற்று பட்டிமன்றம் முடிச்சு நைட்டு பன்னெண்டு மணிக்கெல்லாம் வீட்டுக்கு போயிட்டேன். பெட்ரூம்ல ஒரு சவுண்டு கரெக்டு கரெக்ட்னு. ஆகா பெருச்சாளி பூந்துருச்சு. இன்னைக்கு அடிச்சு காலி வரணும்னு ஒரு கட்டை எடுத்துக்கிட்டு நைஸாக கதவை திறக்கிறேன். ஒரு கட்டு மேரி பிஸ்கட்டை என் பொண்டாட்டி அரைச்சிக்கிட்டு இருக்காய்யா. கரெக்ட் கரெக்ட், சைத்தான் சைத்தான், பன்னெண்டு மணிக்கு இப்படி சாப்பிட்றியா அப்படி திட்டினேன். அவர் சொன்ன திட்டாதீங்க, நீங்க உழைக்கிற உழைப்பு வேஸ்டா போகக்கூடாதுன்னு தான் நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு. ஏன்டி நைட்டு பன்னெண்டு மணிக்கு சாப்பிட்றீங்கன்னு கேட்டு, இன்னைக்கு நைட்டோட எக்ஸ்பைரி டேட்டு முடியுது, அதை காலி பண்றதுக்கு தான் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா.
எவ்வளவு பொறுப்பு பாசம்.
நீ பத்து ரூபா பிஸ்கட்டை ஒரே நாளில் உள்ள தள்ளிட்டீங்கன்னா வெளியே எடுக்க முந்நூற்றம்பது ரூபா செலவு பண்ணணும். எனக்கு தானே அந்த பிரச்சனை தெரியும். எவ்வளவு சிக்கல். நான் பெண்கள் பெருசா பேசுறா இல்ல, வட்டமா ஒரே மாதிரி ஒரு பத்து தோசை சுட்டு நான் பட்டிமன்றமே பேசல. நாலாவது தோசை சுடையில் தோசை பிஞ்சு போயிடும். என்னடி தோசை பிஞ்சு போச்சு? கல்லு பழகலை. பதினஞ்சு வருஷமா அந்த கல்லு பழகாம கிடக்கு. கல்யாணம் பண்ணி வந்தோடனே பக்கத்து வீட்டுக்காரியோட பழகிடுறேன், தெருவில் உள்ளவரோட பூரா பழகிடுறேன். இந்த கல்லு மட்டும் பழக மாட்டேங்குது. அரிசி சரியில்லை, உளுந்து சரியில்லை, உனக்கு சுட தெரியல, ஒத்துக்கிறியா? பா ரெண்டு பேரையும் வண்டியில ஏத்துறேன். கரூர்ல ஹோட்டல்ல எங்க ஆம்பளையாள் தான் சொல்றேன். சட்டே இல்லாம அப்படி கரு முட்டை மாதிரி நிற்கிறான். ஒரு கருப்பு கலர்ல கல்லு கிடக்கு. ஒரு சட்டியில தண்ணி வச்சிருக்கான், பச்சை கலர்ல மஞ்சள் கலர் கும்பல் கும்பலா மிதக்குது. இந்த தண்ணியை தூக்கி தெளிச்சு விட்டு பழைய விளக்கமாறு ஒன்று வச்சிருக்கான், கடை ஆரம்பிக்கையில வாங்கினது. அதுல நாலு சாத்து சாத்தி விட்டு கப்புல மாவெடுத்து இழுவுறான். தோசை இருந்து இலக்கி வருது, நீ சுடுற தோசை பிஞ்சுக்கிட்டு போகுது. ஊர் படவா நீ?
பிச்சு பிச்சு தானே சாப்பிடுறீங்க.
அட பிச்சை, எதுக்கு பிச்சை?
என்ன வயிற்றுச்சு கொடுமையா? நேற்று என் பொண்டாட்டி டிவி பார்த்துக்கிட்டு இருந்தா, நான் தோசை தின்னுக்கிட்டு இருந்தேன். தோசை விக்கிருச்சு. தண்ணி தண்ணி. அவ முடியட்டும் வாரேன், முடியட்டும் வாரேன், நாடகம் முடியட்டும் வாரம்னால எனக்கு முடியட்டும் வாரம்னாலும் தெரியலையா?
அப்புறம்
ஏன் மயன் சொல்றேன், அப்பா முடிஞ்சிருப்பா முடிஞ்சிருப்பாங்கிறான். என்னடா குடும்பம் அது?
அப்புறம் என்னதான் ஆச்சு?
என்ன ஆச்சு? நானே உருண்டு போய் தண்ணியை குடிச்சிட்டு அப்புறம் திருப்பி வந்து ரிட்டர்ன்ல உட்காந்தேன். இல்லை நம்மளும் முடிச்சு விட்டு போயிடுவாளுங்க. என் மயன் சொல்றேன், அப்பாளுக்கெல்லாம் ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா அம்மா நம்ம கவலைப்பட வேண்டியதில்லம்மா, இருபத்தஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் போட்டிருக்காரு. இவங்க இருபத்தஞ்சு லட்ச ரூபா இன்சூரன்ஸ் நம்மளை கழுவி நீர் வாங்கி போல இருக்கு.
அங்கதானே சார் இருக்கீங்க?
என் பொண்டாட்டி சொல்றா, அதெல்லாம் அப்பாவெல்லாம் போலாம் போய் இது பண்ணக்கூடாதுடா, பேசாமறா பா, சம்பளம் கூடிக்கிட்டே இருக்கு பாப்போம் அப்படிங்கிறா.
பாசம் பாசம்,
இது பாசமான குடும்பம் ஐயா. எனக்கு எப்போ சம்பளம் கூடும், எப்போ இன்சூரன்ஸ் வரும், இவ்வளவே பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
குடும்பத்தை பாத்துக்கதான்.
என் குடும்பத்தை பார்த்துக்கிட்டு நானே சம்பாரிச்சு போட மாட்டேன்னா? இவன் சொல்றான், அக்கா தங்கச்சி வந்தா அம்மா கட்டப்பை கட்டப்பையா ஏற்றணும். என் குடும்பத்தில் அப்படி இல்லை. என் மாமியார் வரும்போது ஒரு கட்டப்பையோட வருது, வரும்போது போகும்போது நாலு கட்டப்பையோட போகுது. இது என்ன கணக்குன்னு எனக்கு தெரியல.
மீந்ததெல்லாம் எடுத்துட்டு போவாங்க சார்.
மீந்ததை எடுக்கிறாங்க, மிக்க பண்ணுவாங்களோ? இப்ப வாழ்க்கை எங்கே சிக்கல் இருக்கு? இப்படி இருக்கின்ற காரணத்தால் மனிதனுக்கு மனிதமான மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பே அப்படின்னு திருப்பி சொல்ல உட்காருறேன். ரெண்டு முட்டு சாத்திரம் எவன தாங்க உட்கார, இது ரெண்டு முட்டு சாத்திரம் எவன சாத்திரம் வாங்குறது? இது உயரத்துக்கு எட்டி கன்னத்துல அரைக்கும், அது உயரத்துக்கு என்ன எட்டு மாடா கன்னத்துக்கு தொப்புள்ளே குத்தும்டா. அப்ப திருமணத்துக்கு பின்பு என்ன சந்தோஷம்னு பார்க்கணும். இப்ப பட்டிமன்றம் முடியும், மணி ஒண்ணு போயிடுச்சு. நான் ஒண்ணுக்கும் போல, ஒண்ணுக்கு போயிடுச்சு. இப்ப நான் நாலு மணிக்கு எங்க வீட்டுக்கு போயிடுவேன். போய் காலிங் பெல் அடிப்பேன். என் மனைவி ஓடி அந்த கதவை திறப்பாங்க. வாங்க மகாராஜா, கரூர் பட்டிமன்றம் சென்றீர்களே, எப்படி இருந்தது அப்படியா கேப்பா. பாப்பா அத்தனா பைதுக்கிட்டு பை சித்ரா ஊர் சித்ரா போய் படுறா அப்படிம்பா. இதே முகம் கொஞ்சம் வாட்டமாக இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், ஏன் ஒரு மாதிரியா இருக்கேன்னு கேட்பான். என்னன்னு தெரியலம்மா, என்னால் சரியா பேச முடியலம்மா அப்படின்னா சூடா பால் ஆத்தி கொடுத்து போய் படியாம்பா. வாழ்க்கையில் நான் தோற்று போகின்ற பொழுது என்னை தேற்றுவது என் மனைவி என்கிற உறவு இல்லைன்னு சொல்ல முடியுமா சார்? நம்ம தொழில் பண்றோம், வியாபாரம் பண்றோம், ஏதோ ஒரு கெட்ட நேரம் போகாத காலம் அழிஞ்சு போயிடுறோம், நொடிச்சு போயிடுறோம், எல்லாத்தையும் இழந்துடுறோம். வீட்டுல போய் தனிமரமா நிக்கிறோம். அப்ப நம்மளோட சேர்ந்து ஊர் சுத்தினவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மளோட சேர்ந்து தண்ணி அடிச்சவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? நம்மள்ட்ட வாங்கி சாப்பிட்டவன் நம்ம வீட்டுக்கு வருவானா? தனிமரமா போய் நிற்கும் போது அந்த மனைவி ஓடியாந்து கேட்பான், ஏயா ஒரு மாதிரியா இருக்கே அப்படின்னு கேட்பான். அப்ப இந்த புருஷன் சொல்லுவான், என்னடா எல்லாத்தையும் இழந்துட்டனே, நம்ம பிள்ளைகளை எப்படி கட்டி கொடுக்க போறேன், இப்படி இழந்துட்டனேன்னு அழுவான். அப்ப அந்த பொண்டாட்டி கையில கழுத்துல கிடக்கிற எல்லாத்தையும் கழட்டி கொடுத்துட்டு, என் தாலியை கூட கழட்டி கொடுத்துட்டு, வெறும் மஞ்ச கயிறை போட்டுக்கிட்டு நான் இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஜீவன் நம் மனைவி என்கிற உறவு இல்லைன்னு சொல்ல முடியுமா? முடியாது சார். இப்ப அவ பிறந்த வீட்டுல ஒரு குலசாமியா இருக்கும், அவ பிறந்த வீட்டுல ஒரு குலதெய்வமா இருக்கும், கல்யாணம் பண்ணி வந்த வீட்டுல ஒரு குலதெய்வமா இருக்கும். கல்யாணம் முடிஞ்ச உடனே அந்த குலதெய்வத்தை விட்டுட்டு நம் குலதெய்வத்தை வேண்டி நம் குலத்தை வாழ வைக்கிறாளே அந்த பெண் வருகிற வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சி இல்லாத வாழ்க்கையாக போக முடியும் நண்பர்களே?
சார் நம்ம சாதாரணமா பேசுவோம், முடிச்சிடுறேன், டைம்ல ஏன்னா முடிச்சிடுறேன். இப்ப நம்ம கல்யாணத்தை கல்யாணமா என்ன பண்றோம்? தாலி கட்டுறோம். அதானே சார் நம்ம செய்யற வேலை. ஏதோ ஒரு போதாத காலம் கெட்ட நேரம், அந்த தாலி கட்டினவன் சீக்கிரம் போய் சேர்ந்துடுறான்னு வச்சுக்கோங்க, மேல போய் சேர்ந்துடுறான்னு வச்சுக்கோங்க. அந்த பெண் எதை சார் இழக்கணும்? நம்ம கட்டின தாலியை தானே இழக்கணும். அதை மட்டுமா அந்த பெண் இழக்கிறான் நடுவர்களே? தன் சிறு வயதிலிருந்து தான் பெற்றோர்கள் ஆசை ஆசையாக சீவி வைத்த பூவை இழக்கிறாள். தான் சிறு வயதிலிருந்து வைத்த பொட்டை இழக்கிறாள். தான் சிறு வயதிலிருந்து தான் கட்டிய பட்ட ஆடைகளை துறந்து வெள்ளை ஆடை உடுத்தி இந்த சமூகத்திலே குடும்பத்திற்காக மெழுகுதிரி போல் உருகிறாளே, அந்த பெண் வருகிற வாழ்க்கை எப்படி மகிழ்ச்சியா வாழ்க்கையா போக முடியும் நண்பர்களே? ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, எல்லா ஆம்பளையும் தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான்னா வீட்டுல இருக்க மனைவி ஒழுக்கமா இருக்கிறதுனால தோல்ல துண்டு போட்டு நடக்கிறான். கொஞ்சம் தவறிட்டா இந்த துண்டு தலைக்கு தான் சார் போய் ஆகணும். இப்ப சாதாரணமா எடுத்துங்க, இப்ப கணவன் மனைவி இருக்காங்க, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, நம்ம என்ன பண்ணுவோம்? பத்து நாள் பார்ப்போம், பதினஞ்சு நாள் பார்ப்போம். அதுக்கு மேல அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணுவோம், அவங்க அம்மா வீட்டுக்கு, உங்க மகளுக்கு முடியல, ஒண்ணு நீங்க வந்து இருந்து பாருங்க, இல்லைன்னா கூட்டிட்டு போய் பாருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதான் ஆம்பளை செய்யற வேலை. ஆனா இதே நம்மளுக்கு முடியலன்னு வச்சுக்கோங்களேன், பத்து நாள் வைத்தியம் பார்ப்பா, பதினஞ்சு நாள் ஒரு மாசம் வைத்தியம் பார்ப்பா. நம்ம படுத்த படுக்கை ஆயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவ சொல்லுவா, யோ கவலைப்படாதையா, என் பூவுக்கும் பொட்டுக்கும் அடையாளமான உசுரோடு இருந்தா போதும்யா, உன்னை நான் காப்பாத்துறேன் அப்படிம்பா. ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க நண்பர்களே, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு, நம்மை பெற்ற தாய்க்கு பிறகு நம்மளை தொட்டு தூக்கி பீமூத்திரம் அள்ளக்கூடியவள் நாம் கட்டிய மனைவியாக மட்டும் தான் இருக்க முடியும், இல்லைன்னு சொல்ல முடியாது. இப்ப வயதான காலத்துல தாத்தா இருப்பாரு, பாட்டி இருப்பாங்க. தாத்தா கட்டில படுத்திருப்பாரு, அந்த பாட்டி கீழே படுத்திருப்பாங்க. அந்த பாட்டி குச்சி தட்டிக்கிட்டே இருக்கும், தாத்தா கட்டில படுத்து இருமிக்கிட்டே இருப்பாரு. அந்த பாட்டி குச்சி தட்டுறது நிப்பாட்டி சொல்லுங்களேன், தாத்தா கேட்பாரு, என்னங்கிற என்ன என்ன இல்ல தூங்கிட்டேன் அப்படின்னு சொல்லும் பாட்டி. தாத்தா இருமிக்கிட்டு இருக்கிறத நிப்பாட்டிட்டாருன்னு வச்சுங்களேன், பாட்டி கேட்க, எங்கிற என்ன என்ன இல்ல நான் அசன் தூங்கிட்டேன் பாரு. அது என்ன தெரியுமா, வயதான காலத்திலே என் மனைவி என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவாளோ என்ற பாசத்தின் வெளிப்பாடு நண்பர்களே. வயதான காலத்திலே என் கணவன் என்னிடம் சொல்லாமல் சென்று விடுவானோ என்ற அன்பின் வெளிப்பாடு நண்பர்களே. நண்பர்களே, உன்னை உங்கள் உங்களுடைய உங்களோடு பதிவு செய்ய நான் ஆசைப்படுகிறேன். எனக்கு திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை இல்லை நண்பர்களே. எனக்கு திருமணமாகி ஐந்து ஆண்டுகள் குழந்தை இல்லை. என் மனைவி எங்க கூப்பிட்டாலும் நல்லது கெட்டதுக்கெல்லாம் வரமாட்டா. எல்லாரும் கேலி பண்றாங்க, கிண்டல் பண்றாம்பாங்க. ஒரு நாள் பட்டிமன்றம் முடிஞ்சு சீக்கிரமே வீட்டுக்கு போயிட்டேன். என் மனைவி வாசல்ல உட்காந்து வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கா. நான் கேட்டேன், அளவோடு திங்கக்கூடாதா, ஏன்டி இப்படி சாப்பிட்டு வாந்தி எடுத்துக்கிட்டு இருக்கேன்னு. எங்க அம்மா சொல்றாங்க, அவ உண்டாயிட்டாடா, அவ முழுகாம இருக்கா, அவ கன்சீவ் ஆயிட்டாங்கிறாங்க. எனக்குள்ள ஒரு மகிழ்ச்சி நண்பர்களே. மாசம் மாசம் செக்கப்புக்கு கூட்டிட்டு போறேன், டாக்டர் நல்ல கரு வளர்ந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறாங்க. என் மனைவி நிறை மாத கர்ப்பிணி.
பிரசவ வலி வருது. இரவு பதினோரு மணி. எங்கள் ஊர் கிராமம் சார், பதினஞ்சு கிலோமீட்டர் போனால் தான் மெயின் ரோட்டுக்கு ஆஸ்பத்திரிக்கே போக முடியும். என் மனைவியை இரவு பதினோரு மணிக்கு நானே பைக்கில் வச்சு கூட்டிகிட்டு போகிறேன். கொண்டு போய் ஆஸ்பத்திரியில் சேர்க்குறேன். என் மனைவியை செக் பண்ண டாக்டரு கொஞ்சம் ஸ்கேன் எடுங்க சார் அப்படின்றாங்க. ஸ்கேனை பார்த்துட்டு சொல்கிறாரு, சார் கொஞ்சம் டிபிகல்ட்டு பொசிஷனாக இருக்குது, ஒன்றும் பெரிய உசுரை காப்பாற்றலாம், இல்லை சின்ன உசுரை காப்பாற்றலாங்கிறாரு. நான் தனிமரமாக நிற்கிறேன், கண்ணீர் விட்டு கதறேன். அப்போ நர்சம்மா ஒரு பத்திரத்தை கொண்டாந்து இதில் கையெழுத்து போடுங்கிறாங்க. அதை எழுதியிருக்கு, பெரிய உசுருக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, சின்ன உசுருக்கு என்னன்னாலும் பரவாயில்ல, நான் ஏற்றுக்கிறேன்னு எழுதியிருக்கு. நான் கண்ணீர் மல்க கையெழுத்து போடுறேன். என் மனைவி ஆப்ரேஷன் தேட்டருக்குள்ளே கொண்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் என் மனைவி அழுகுற சத்தம், கொஞ்ச நேரம் சென்று குழந்தை அழுகிற சத்தம், ஒரே நிசப்தமா இருக்கு. நான் மட்டும் தனிமரமா பரதேசியா நிக்கிறேன். அங்கேருந்து நர்சம்மா ஒரு துணியில குழந்தையை கொண்டாந்து, சார் உங்களுக்கு அழகான ஆம்பளை புள்ள பிறந்திருக்கா அப்படின்றாங்க. நான் அந்த குழந்தையை வாங்கிட்டே கேட்கிறேன், என் மனைவி நல்லா இருக்காளா, என் மனைவி நல்லா இருக்காளா சார், உங்களைத்தான் பார்க்கணும்னு சொல்றாங்கிறாங்க. உள்ள போறேன், என் மனைவி ரத்தம் சதிமா அரை மயக்கத்தோட படுத்திருக்கா. அப்படியே போய் கொஞ்சம் கொஞ்சமா தலையை தடவி விட்டு கொடுத்தேன். என்னைய பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா நண்பர்களே, என்னைய பார்த்து சாப்பிட்டீங்களான்னு கேட்டா. எனக்காக ஒரு வாரிசை பெற்றுக் கொடுத்தவள் என்னுடைய மனைவி. நான் ஒரு ஆண்மகன் என்பதை நிரூபித்துக் கொடுத்தவள் என்னுடைய மனைவி. என் சொந்த பந்தங்களை ஏச்சு பேச்சுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைத்தவள் என்னுடைய மனைவி. வாழையடி வாழையாக வந்த என் குடும்பத்தை வாழ வைத்தவள் என்னுடைய மனைவி. ஒவ்வொரு குடும்பத்திலும் எத்தனை பெண்கள் இப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, திருமணத்துக்கு முன்பான மகிழ்ச்சி என்பது ஒரு சிற்றின்பமான மகிழ்ச்சி. திருமணத்துக்கு பின்பான மகிழ்ச்சி என்பது அப்பாவோடு, அம்மாவோடு, தாத்தாவோடு, பாட்டியோடு, மாமனோடு, மாமியோடு, உறவுகளோடு வாழக்கூடிய திருமணத்துக்கு பின்பான வாழ்க்கை தான் மன நிறைவான மகிழ்ச்சியான வாழ்க்கை என்று தீர்ப்பளித்து உங்கள் பாதம் பட்ட மண்ணை தொட்டு வணங்கி நிறைவு செய்கிறோம். வாய்ப்பு இருந்தால் மீண்டும் பல தலைப்புகளில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.